திண்டுக்கல்லில் அரசு மருத்துவரிடம் லஞ்சம் வாங்கிய வழக்கில் கைது செய்யப்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரியின் நீதிமன்ற காவலை வரும் 28ஆம் தேதி வரை நீட்டித்து திண்டுக்கல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் அமலாக்கத்துறை அதிகாரி லஞ்சம் பெற்று கைதான வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாற்றக்கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நீதிபதிகள் எம் சுந்தர் மற்றும் சக்திவேல் ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அமலாக்கத்துறை அதிகாரி லஞ்சம் வாங்கும்போது தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை காவல்துறையினர் கைது செய்து சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் எனவும் தமிழ்நாடு அரசு தரப்பில் வாதிடப்பட்டது. ஒன்றிய அரசு அலுவலர்கள் குற்றச் செயல்களில் ஈடுபடும் போது கைது செய்ய மாநில காவல்துறைக்கு முழு அனுமதி உள்ளது. கைது செய்யப்பட்ட நபரின் அலுவலகம், வீடுகளில் சோதனையிடவும் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு முழு அதிகாரம் உள்ளது என்று தமிழ்நாடு அரசு வாதிட்டது. அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் ஒன்றிய அரசு அதிகாரிகள் தவறு செய்து பிடிபட்டால் லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிக்க கூடாது என்ற கருத்து ஏற்கத்தக்கதல்ல என்றும் அமலாக்கத்துறை அதிகாரி கைது செய்யப்பட்ட விவகாரத்தில் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரின் அணுகுமுறை சட்ட ரீதியானது எனவும் தெரிவித்தனர். லஞ்சம் வாங்கும்போது ஒருவர் கைது செய்யப்பட்டால் சம்பந்தப்பட்ட நபரின் அலுவலகம், குடியிருப்புகளில் சோதனை செய்வது விதிமுறைகளுக்கு உட்பட்டது என சுட்டிக்காட்டிய நீதிபதிகள் இதில் விதிமுறை மீறல்கள் இல்லை என்று குறிப்பிட்டனர். அமலாக்கத்துறை அதிகாரியை லஞ்ச ஒழிப்புத்துறை கைது செய்வதற்கும் விசாரணை நடத்துவதற்கும் முழு அதிகாரம் உள்ளதாக கூறிய நீதிபதிகள் அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி லஞ்சம் பெற்ற வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றக்கோரிய மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர்.